பிரான்சில் பொது போக்குவரத்துகளில் பயணப்பைகளை தவறவிடுதல் தொடர்பான சட்டங்கள் தற்போது புதுப்பிக்கப்பட்டுள்ளன. பொதிகளை மறந்துவிடுவது இன்னும் அதிக செலவை ஏற்படுத்தும், அபராதங்களை அதிகரிக்கும் புதிய சட்டம் சமீபத்தில் அமுலுக்கு வந்துள்ளது. அதற்கமைய பயணிகள் எதிர்கொள்ளக்கூடிய அபராதங்கள் தற்போது மூன்று நிலைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்கள் போக்குவரத்துகளில் தவறுதலாக பொதிகளை மறந்துவிட்டால் 450 யூரோக்கள் அபராதம் விதிக்கப்படும். தவறுதலாக மறந்துவிட்டாலும் அதில் கட்டாயமாக உங்கள் பெயர் எழுதியிராவிட்டால் 750 யூரோக்கள் அபராதம் விதிக்கப்படும். திட்டமிட்டு வைத்துவிட்டு வெளியேற முயற்சித்தால் 1500 யூரோக்கள் அபராதம் விதிக்கப்படும். பயண நிறுவனம் சட்டப்படி குறைந்த அபராதத்தை விதிக்க தீர்மானிக்கலாம். இதேவேளை சில பொது போக்குவரத்து நிறுவனங்கள் பயணிகளுக்கு QR குறியீட்டை கொண்ட இலவச பாதுகாக்கப்பட்ட பெயரட்டை சேவையை வழங்க திட்டமிட்டுள்ளன. மேலும் விமான நிலையங்களில் பயண பொதிகளுக்கான வரி அதிகரிப்பை தவிர்ப்பதற்காக கூடுதலாக மக்கள் தங்கள் பொதிகளை விமான நிலையங்களில் விட்டுச் செல்வதாக தெரிய வந்துள்ளது. விமான நிலையங்களில் இது ஒரு பெரும் பாதுகாப்பு பிரச்சினையாக மாறியுள்ளது. இதனால் தற்போது விமான நிலைய அதிகாரிகள் உங்கள் பைகளை மறவாதீர்கள் எனும் விழிப்புணர்வு பிரசாரத்தை தொடங்கியுள்ளனர். தவறவிட்டாலோ அல்லது வேண்டுமென்றே வைத்துவிட்டு சென்றாலோ 450 யூரோக்கள் அபராதம் விதிக்கப்படுவதோடு அவர்களின் பெயரும் எச்சரிக்கை பதிவில் பதியப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.